இன்னும் சொல்ல போனால் Bangladesh இல் எனக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு கிடையாது. அங்கே ஒரு 100-150 பேர் சேர்ந்து கொண்டுதான் இந்த வேலையை பார்க்கிறார்கள். அவர்களுக்காக கவலைப்படாதீர்கள், என்னை நீங்கள் Bangladesh இல் அனுமதியுங்கள் என்று தூதரகத்துக்கெல்லாம் போய. அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். எந்த ஒரு துறையா இருந்தாலும் சரி, ரொம்ப கொள்கை உறுதியா, மனித நேயத்தோட நேர்மையா யார் இருக்கிறாங்களோ அவர்களுக்கு பாதிப்பு அதிகம்தான் வரும். ஆனால் அவர்களிடம் இருக்கிற இன்னொரு சிறப்பு, அவர்கள்தான் வரலாற்றில் பேசப்படுபவர்களாக இருப்பார்கள். தஸ்லிமா நஸ்ரின் ஒரு பெரிய எழுத்தாளர். உண்மையிலே சொல்ல போனா அவர் தொடக்கத்துல எழுத்தாளர் கிடையாது. ஆனால் 13 வயதிலே எழுத ஆரம்பித்தவர். வங்காள தேசத்தில் டாக்கா என்கிற ஊருக்கு பக்கத்திலே இருக்கிற மைமன் சிங் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தவர். அவருடைய அப்பா ரஜித் அலி, அவர் ஒரு மருத்துவர். தன்னுடைய பெண்ணையும் மருத்துவர் ஆகணும்னு சொல்லி டாக்கா மருத்துவ பல்கலைக்கழகத்துல படிக்க வைக்கிறார். 1962 பிறந்தவர். அவரையும் எப்படியாவது மருத்துவர் ஆகணுங்கிறதுக்காக என்ன பண்றார், டாக்கா மருத்துவக் கல்லூரியில் சேர்த்து 1984 MBBS படிக்க வைக்கிறார், பட்டம் பெறுகிறார். அவர் படிக்கிற காலத்திலேயே செஞ்சுடி அப்படிங்கிற ஒரு கவிதை இதழை நடத்துகிறார். மருத்துவ படிப்பை முடித்து விட்டு வந்து டாக்கா மருத்துவமனையிலே சேருகிறார். அங்கு வருகிற பெண்களிடம் பேசுகிற போதுதான் பெண்கள் அந்த நாட்டில் படுகிற கொடுமைகள், மதத்தின் பெயரால் பெண்கள் சுரண்டப்படுகிறார்கள் என்று புரிந்து கொள்கிறார். அப்ப மதம் சார்ந்த தேடல் அவருக்குள்ளே வருகிறது. சமூகம் சார்ந்த சிந்தனை அப்போதுதான் பிறக்கிறது. இனி நமக்கு எழுதுவதுதான் முதன்மை தொழில். மக்களை எழுதி திருத்த வேண்டும். மக்களை ஜனநாயகப்படுத்துகிற மண் தான் வளரும் நாடாக இருக்கும், வளர்ந்த நாடாக இருக்கும். மதம் என்கிற போர்வையில் சுருங்கி போவது ஒரு நல்ல தேசத்துக்கு அழகல்ல. நமது நாட்டில் ஒரு எழுத்து புரட்சியை உண்டு பண்ண வேண்டும் என்று தீவிரமாக இறங்கி 40க்கும் மேற்பட்ட நூல்களை படைத்திருக்கிறார். 1993 அவர் ஒரு நூல் எழுதுகிறார், நாவல் எல்லாம் எழுதியிருக்கார் அவர். கதை, கவிதை, கட்டுரை. இன்னும் சொல்ல போனால் தொடக்கத்தில் முதல் 13 நூல்கள் அவர் கவிதை நூல் தான் எழுதினார். அப்புறம் சமூகம் சார்ந்த சிந்தனைகள் வருகிற போதுதான் அதை கட்டுரைகளாகவும் கதைகளாகவும் நாவல்களாகவும் மாற்றுகிறார். 1993 அவர் எழுதிய ஒரு நாவல் லஜ்ஜா. லஜ்ஜா என்றாலே அவமானம் என்று பொருள். இது என்ன கதைன்னா, டாக்காவில் ஒரு இந்து குடும்பம் இருக்கிறது. மதவாதிகளினுடைய வெறியர்களால் பெரிய அளவுக்கு இன்னலுக்கு ஆளாகிறார்கள். ஒரு இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கிற நாட்டில் இந்துக்கள் மைனாரிட்டியா இருக்கிற நாட்டில் எவ்வளவு பெரிய கொடுமைகள். இந்தியாவுல மைனாரிட்டியா இருக்கிற சமூகம் மெஜாரிட்டியா இருக்கிற சமூகத்தால் எந்த அளவுக்கு தாக்கப்படுகிறார்களோ அதை விட கூடுதலாக ஜனநாயகத்தன்மை இல்லாத மதவெறி கொண்ட ஒரு தேசத்தில் மக்கள் அப்படித்தான் வைத்திருக்கப்படுவார்கள். பெரிய அளவுக்கு அங்கே சிந்தனையில் மாற்றம் வர வேண்டும். இந்த லஜ்ஜா என்கிற கதை ஒரு இந்து குடும்பம் படுகிற வேதனையை அங்கே சுட்டி காட்டுவதாக இருந்தது. 4 மாதத்துக்குள்ளே அந்த புத்தகத்துக்கு தடை விதிக்கப்படுகிறது. ஆனால் அதற்குள்ளேயே அந்த புத்தகம் 50,000 பிரதிகளை விற்று விடுகிறது. அவரினுடைய படைப்புகள் கிட்டத்தட்ட 30 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. தமிழில் கூட மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. 2002 அவர் எழுதிய பிரெஞ்சு லவ்வர் என்கிற ஒரு நாவல் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. லஜ்ஜா என்கிற அந்த அவமானம் என்கிற அந்த நாவலும் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. 1994, அதாவது 93ல லஜ்ஜா எழுதி முடித்ததும் அவர் நாடு கடத்தப்படுகிறார். 94இலிருந்து இன்று வரை அவர் தன்னுடைய சொந்த மண்ணுக்கு போக முடியவில்லை. இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் Bangladesh தூதரகங்களுக்கு சென்று மனு கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்தியாவில் டெல்லியில் இருக்கிறார். அதற்கு பிறகு 1994இல் அவர் ஸ்வீடன் போகிறார். ஸ்வீடன் தேசம் அவருக்கு குடியுரிமை வழங்கியது. ஸ்வீடனில் இருக்கிறார். ஒரு 10 ஆண்டு காலம் அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளில் எல்லாம் வாழ்கிறார். பிறகு 2004இல் இந்தியா வருகிறார். இந்தியாவிலே அவர் பேசக்கூடிய அதே அந்த வங்கதேசத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு வங்கதேசத்திலே போய் குடியேறலாம் என்று நினைக்கிறார். அங்கும் கடுமையான எதிர்ப்புகள். இவரினுடைய தலைக்கு ஜரியா அமைப்பெல்லாம் விளை வைக்கின்றன. இவரை கொன்றுவிட்டால் உங்களுக்கு இவ்வளவு தருகிறேன், பேப்பரிலேயே விளம்பரம் கொடுக்கிறார்கள். இவரால் வெளியில் போக முடியவில்லை. பயங்கர தாக்குதலுக்கு உள்ளாகிறார். வேறு வழி இல்லாமல் அங்கிருந்து புறப்பட்டு டெல்லிக்கு வருகிறார். இன்றைக்கும் செல்லுகிற ஊருக்கெல்லாம் Bangladesh இனுடைய தூதரகத்திற்கு போய் அலைந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை 9 தொகுதிகளாக எழுதியிருக்கிறார். இன்றைக்கும் எழுதி கொண்டே இருக்கக்கூடியவர். அவர்களுடைய கொள்கை பிடிப்பு தான் அவரை இந்த அளவுக்கு நாடு கடத்தி தன்னுடைய சொந்த தாய் தந்தை இறந்த போது கூட தன்னுடைய தாய் மண்ணுக்கு போக முடியாமல் செய்தது. 2015 ஒரு பேட்டியிலே சொல்கிறார், நான் ஒரு நாத்திகவாதி, என்னை இஸ்லாமிய பெண் என்று தயவு செய்து சொல்லாதீர்கள் என்று பேட்டியிலேயே சொல்லுகிறார்.
குரானை திருத்த வேண்டும், இஸ்லாமியர்களினுடைய சட்டம் என்று சொல்லப்படுகிற சரியத் ஒழிக்கப்பட வேண்டும், தலாக் முறையை மிக கேவலமாக பெண்களை நடத்துகிறார்கள் என்பதற்கு அது சான்று என்று பேசுகிறார். பெண் உரிமைக்கும் சுதந்திரத்திற்கும் எதிராகவே எல்லா மதங்களும் உள்ளன, இஸ்லாமியம் உட்பட என்று சொல்கிறார். எல்லா மதங்களும் பெண்களை இரண்டாம் தரமாக நடத்துகின்றன என்று பேசுகிறார். இவ்வளவு அழுத்தமாக பேசுகிற மனிதர்களை விடுவார்களா? இந்த சட்டானிக் வர்சஸ் என்று Salmanrushdee எழுதிய ஒரு நாவல், அதற்காக அவர் பட்ட கஷ்டங்கள் ஏராளம். அதை போலத்தான் தஸ்லிமா நஸ்ரீன் அவர்களும் தன்னுடைய கொள்கை பிடிப்பால் ஏராளமான இழப்புகள் இருந்தும் கூட இன்றைக்கும் அதை பற்றி கவலைப்படாமல் துணிந்து போராடி கொண்டிருக்கிறார். டெல்லியில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் என்றாலும் கூட தன்னுடைய தாய்நாட்டுக்கு போவதற்காக இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் Bangladesh இல் எனக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு கிடையாது. அங்கே ஒரு 100-150 பேர் சேர்ந்து கொண்டுதான் இந்த வேலையை பார்க்கிறார்கள். அவர்களுக்காக கவலைப்படாதீர்கள், என்னை நீங்கள் Bangladesh இல் அனுமதியுங்கள் என்று தூதரகத்துக்கெல்லாம் போய் அழுகிறார். தூதரகவாதிகளும் ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் தேசத்தில் இதுவரை அவருக்கு அனுமதிக்கப்படவில்லை. 94இலிருந்து இன்று வரை தன்னுடைய தாய்மண்ணுக்கு போகாமல் இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய பெண் சார்ந்த சிந்தனைகளை வங்க எழுத்தாளர் நஸ்ருதீன் முன்வைத்ததனுடைய விளைவு இன்றைக்கு அவருடைய வாழ்வே சிதைந்து போயிருப்பதாக இருக்கிறது. எங்கெல்லாம் மனிதநேயம் தோற்று போகிறதோ அங்கெல்லாம் என்னுடைய எழுத்துக்கள் வந்து வாதிடும் என்று ஒரு மனிதநேயவாதியாக நின்று பேசுகிறார். ஒடுக்குமுறைக்கு எதிராக பேசுவதும் எழுதுவதும் வாழ்வதும் தான் என்னுடைய வாழ்வு என்று ஒரு பேட்டியிலே தருகிறார். அலெக்சாண்டர் சோல்ஸ்மித் என்ற ஒரு எழுத்தாளர், ரஷ்ய எழுத்தாளர், 16 ஆண்டு காலம் நாடு கடத்தப்பட்டு 16 ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய சொந்த மண்ணுக்குள்ளே அனுமதிக்கப்பட்டார். எமிலி ஜோலா என்ற ஒரு பிரெஞ்சு எழுத்தாளர், அவர் ஓராண்டு முடிவதற்குள்ளே தன்னுடைய சொந்த மண்ணில் திரும்ப அனுமதிக்கப்பட்டார். ஆனால் 1994இலிருந்து இன்று வரை தன்னுடைய மண்ணில் காலடி வைக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தஸ்லிமா நஸ்ருதீன் மீண்டும் தன்னுடைய நாடு திரும்பி தன்னுடைய இயல்பு வாழ்க்கையை அடைய வேண்டும் என்பதுதான் ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனினுடைய விருப்பமாகவும் இருக்கும். அவரினுடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் 25, 1962. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.